ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, seventh new book Tamil இயல் ஆறில் இருக்கக்கூடிய தமிழ் ஒளிரிடங்களும் தென் வந்து இலக்கணமாக தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பிஃபோர் வீடியோவில் வந்து நான் வந்து செய்யுளும் உரைநடையும் கொடுத்துட்ருப்பேன். ஆக்சுவலாக வந்து ஒரு இயல் ஃபுல்லாக நான் சேர்த்து தான் கொடுப்பேன், இலக்கணம் வரைக்கும், செய்யுள்லேருந்து இலக்கணம் வரைக்கும். இது மட்டும் வந்து ரெண்டு வீடியோவாக இருக்குது, ஓகேங்களா? முதல் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது உரைநடை வரைக்கும் ரெக்கார்ட் ஆகிருக்கு. தென் வந்து ஸ்டோரியும் இலக்கணமும் வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதனால் வந்து அகைன் ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி உங்களுக்கு தரேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஒளிரிடங்கள், தமிழ் ஒளிரிடங்கள்னால் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டான பகுதிகள்லாம் பற்றி கொடுத்துருப்பாங்க. அது என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். பகுதிகள்லாம் இடங்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம், தமிழ் பல்கலைக்கழகம் நூலகம், தம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம், தமிழ் பல்கலைக்கழகம், தென் வந்து உவேசா நூலகம், கீழ்திசை நூலகம், கன்னிமாரா நூலகம், வள்ளுவர் கோட்டம், தென் திருவள்ளுவர் சிலை, உலக தமிழ் சங்கம், பூம்புகார் கலைக்கூடம்னு இதை பற்றின எல்லா டீட்டெயிலும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இடங்கள் பற்றியும் ஒவ்வொரு முக்கியமான விஷயம் இருக்கும். அதுதான் நம்ம என்னன்னு பார்க்க போகிறோம். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா தொன்மையான நூலகங்களில் ஒன்று வந்து தஞ்சை சரஸ்வதி மகால். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, அதாவது எப்போலேருந்து இயங்கி வருதுன்னா கிபி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து இயங்கி வருது. இதில் தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளின் ஓலைச்சுவடிகள் இங்கே இருக்குது, கையெழுத்து படிகளும் இருக்குது. வேறு என்னென்ன இங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஓவியங்கள், தொன்மையான இசைக்கருவிகள், சிற்பங்கள்னு இங்கே இடம்பெற்றிருக்கு. அவ்வளோதாங்க இதில் முக்கியமான விஷயம். நறுக்குன்னு ஒரு நாலு பாயிண்ட் தான் இருக்கும். தொன்மையான நூலகங்களில் வந்து தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகமும் ஒன்று. ஸ்டார்ட் பண்ணது கிபி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளின் ஓலைச்சுவடி இங்கே இருக்குது. ஓலைச்சுவடிகள், ஓகேங்களா, நூல்கள் இல்லை ஓலைச்சுவடிகள். தென் கையெழுத்து படிகளும் ஓவியங்கள், தொன்மையான இசைக்கருவிகள்லாம் இங்கே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர். தமிழ் பல்கலைக்கழகம் பார்த்திங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஒனில் தான் வந்து இது தோற்றுவிச்சிருப்பாங்க. இது எல்லாமே கிபி தான். இது எங்கே இருக்குன்னா தஞ்சாவூரில் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்கும். தஞ்சாவூரில் ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பு. ஸ்கை வியூ, அதாவது வானத்திலேருந்து ட்ரோன் மூலிமா நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி வந்து அந்த கட்டடங்களை வந்து கட்டியிருப்பாங்க. இது வந்து இந்திய நாகரிகத்தின் பண்பாட்டு கூறுகள் அனைத்தையும் விரிவாகவும் ஆழ ஆழமாகவும் ஆராய வேண்டும் என்பதுதான் இந்த பல்கலைக்கழகத்தின் நோக்கம். இதோட நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய நாகரிகத்தின் பண்பாட்டு கூறுகள் அனைத்தையும் விரிவாகவும் ஆழமாகவும் ஆராய வேண்டும். இதுதான் வந்து தமிழ் பல்கலைக்கழகத்தின் நோக்கமாக இருக்குது. இங்கே வேறு என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா ஐந்து புலங்களும் இருபத்தைந்து துறைகளும் இருக்கும். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா கலைப்புலம், சுவடி புலம், வளர்தமிழ் புலம், மொழி புலம், அறிவியல் புலம்னு ஐந்து புலங்கள் இருக்குது. தென் இருபத்தைந்து துறைகள் இருக்குது. இதில் தமிழ் ஆய்வு மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவம் மூலயமா மருத்துவ தொண்டும் செய்து வராங்க. அதாவது ஐஏஎஸ் படிக்கிறவங்களுக்கு இங்கே பயிற்சியும் வழங்குறாங்க. உலகில் இருக்கிற பல்வேறு நாடுகளிலிருந்து மாணவர்கள் இங்கே வந்து கல்வி கற்கிறாங்க. இதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உவேசா நூலகம் சென்னை பெசன்ட் நகரில் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தமிழ், தெலுங்கு, வடமொழி உள்ளிட்ட பல்வேறு மொழி நூல்கள் இங்கே இருக்குது. இதுவே நம்ம தஞ்சை தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் ஓலைச்சுவடிகள் பார்த்தோம். இங்கே வந்து நூல்கள் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு ஓலைச்சுவடிகளும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓரு tamil நூல்களும் இங்கு பாதுகாக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு ஓலைச்சுவடி, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று tamil நூல்கள். அடுத்து கீழ்திசை நூலகம். கீழ்திசை நூலகமும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கன்னிமாரா நூலகமும் இயர் வந்து லாஸ்ட்டு ரெண்டு எழுத்து தான் மாறும். நீங்கள் ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ்திசை நூலகம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று, கன்னிமாரா நூலகம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இது அப்படியே சேஞ்ச் ஆகும். அதனால் கீழ்திசை நூலகமும் தென் கன்னிமாரா நூலகமும் வந்து ஆண்டு உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் புக்கில் கீழ்திசை நூலகம் பற்றி தான் படிக்கிறோம். அப்போ ஆண்டு குறைவாக வர்றது கீழ்திசை நூலகம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் தான் நம்ம கன்னிமாரா நூலகத்தை பற்றி படிக்கிறோம். அப்போ தொண்ணூற்றி ஆறு அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கன்னிமாரா நூலகன்ற போது நைன்டி சிக்ஸ் மூவி வந்துச்சு பாருங்கள், அதை மைண்ட் பண்ணிக்கோங்க. கன்னிமாரா நூலகம் அப்போ எங்கே இருக்கும்போது அவங்க லவ் பண்ண மூவி தானே அது. அதெல்லாம் வந்து கன்னிமாரா நூலகம்னா நைன்டி சிக்ஸ் மூவியை கனெக்ட் பண்ணி நீங்கள் ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் சென்னையில் தான் அந்த கீழ்திசை நூலகம் இருக்குது. எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஏழாம் தளத்தில் தான் இது இயங்க வருது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணாங்களா. இங்கே tamil, தெலுங்கு, கன்னடம், மராத்தின்னு பல மொழிகளின் ஓலைச்சுவடிகள் இங்கு இருக்குது. அது தவிர்த்து கணிதம், வானவியல், மருத்துவம்னு பல்வேறு துறை நூல்களும் வந்து இங்கே பாதுகாக்கப்படுகிறது. நூலகங்களாவே அது பல்வேறு துறைகள் சார்ந்த நூல்கள் இருக்கும். அதை தவிர்த்து வேறு இம்பார்ட்டன்ட் என்னென்னா இதில் இயரும் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஏழாம் தளத்தில் இயங்கி வருது. இது ரெண்டு பாயிண்ட்டும் வந்து ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. அடுத்து கன்னிமாரா நூலகம் நான் சொன்ன மாதிரி அந்த ஆண்டை வந்து நீங்கள் நைன்டி சிக்ஸ் மூவி வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ்திசை சுவடிகள் நூலகம்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, கன்னிமாரா நூலகம்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அதை யூஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறுங்களா, இது தமிழ்நாட்டோட மைய நூலகம்னு சொல்கிறாங்க. இந்நூலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் இங்கே இருக்குது. இதை தவிர்த்து இந்தியாவில் வெளியிடப்படுற புத்தகம், நாளிதழ், பருவிதழ்னு ஒரு பிரதி வந்து இங்கே பாதுகாக்கப்படும். அதாவது ஒரு காப்பி வந்து இந்தியாவில் எந்த நூல் வெளியிட்டாலும் ஒரு காப்பி கன்னிமாரா நூலகத்தில் இருக்கும்னு சொல்கிறாங்க. இது எங்கே இயங்கி வருதுன்னா மறைமலை அடிகள் நூலகம் வந்து இருக்கு. மறைமலை மறைமலை அடிகள் நூலகம்னு ஒன்று இருக்குது. அதில் மூன்றாம் தளத்தில் இயங்கி வருது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா கீழ்த்திசை நூலகம் வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஏழாம் தளத்தில் இருக்குது. கன்னிமாரா நூலகம் வந்து மறைமலை அடிகளார் நூலகத்தில் மூன்றாம் தளத்தில் இயங்கி வருது. அதுபோல் எந்த இந்திய நாட்டின் களஞ்சிய நூலில் இது ஒன்றாக விளங்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த நூலகம் வந்து இந்திய நாட்டின் களஞ்சிய நூல்களில் ஒன்றாக விளங்குதுன்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். முக்கியமான பாயிண்ட்ஸும் கூடாது. தமிழ்நாட்டின் மைய நூலகம், இந்தியாவின் களஞ்சிய நூலகங்களில் ஒன்று. இது ரெண்டு பாயிண்ட்டும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வள்ளுவர் கோட்டம். வள்ளுவர் கோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. எப்போ வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி த்ரீல ஸ்டார்ட் பண்ணி நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. இது திருவாரூர் தேர் போல் இருக்கும். இதில் வந்து இரண்டு யானைகள் வந்து அந்த தேரை இழுத்து செல்வது போல் இருக்கும். இது வந்து கருங்கற்களால் உருவா உருவமைக்கப்பட்டிருக்கும். இதன் அடிப்பகுதி இருபத்தைந்து அடி நீளமும் அடிப்பகுதி வந்து இருபத்தைந்து அடி நீளம், அகலம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்து அடி, அடிப்பகுதியும் இருபத்தைந்து அடி, அகலமும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்து அடி, நீளம் இருபத்தைந்து, அகலம் இருபத்தைந்து, உயரம் வந்து நூற்றி இருபத்தெட்டு அடின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதில் தேரின் மொத்த உயரம் வந்து நூற்றி இருபத்தெட்டு அடி. இரண்டு பக்கத்திற்கு நான்கு சக்கரங்கள் இருக்கும். இது தனி கல்லால் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இரண்டு சக்கரம் வந்து பெருசாகவும் நடுவில் இருக்கும் இரண்டு சக்கரம் மட்டும் சிறுசாகவும் இருக்கும். இந்த சைடில் இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து எண்கோண வடிவமைப்பில் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. கருவறையில் சிலை இருக்கிற மாதிரி இங்கே திருவள்ளுவர் சிலை இருக்கும். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களும் செதுக்கியிருப்பாங்க. அறத்துப்பால் வந்து கருநிற பளிங்கு கல்லிலும், பொருட்பால் வெண்ணிற பளிங்கு கல்லிலும், இன்பத்துப்பால் செந்நிற பளிங்கு கல்லிலும் வந்து செதுக்கியிருப்பாங்க. இதில் வந்து திருக்குறளை விளக்குற மாதிரி பல ஓவியங்கள் இங்கு வரையப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து அந்த கற் பளிங்கு கற்கள் ரொம்ப முக்கியம். அறத்துப்பால் கருநிறம், பொருட்பால் வெண்ணிறம், இன்பத்துப்பால் செந்நிறம், இந்த நிறங்கள் முக்கியம். அடுத்து திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரி. இந்தியாவின் தெற்கு எல்லை கன்னியாகுமரி எல்லாருக்குமே தெரியும். திருவள்ளுவர் சிலை வந்து தமிழக அரசால் தான் நிறுவப்பட்டிருக்கு. இது விவேகானந்தர் பாறைக்கு மேலே இருக்கும். இது கடல் மட்டத்திலிருந்து முப்பது அடி உயர பாறை மீது இச்சிலை அமைக்கப்பட்டுள்ளது. முப்பது அடி உயர பாறை சிலை மேலே இது வந்து வச்சுருக்காங்க. ஒர்க் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நைன்டீன் நைன்ட்டியில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தில் தான் வந்து பார்வைக்காக வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஜனவரி திங்கள், ஜனவரி மாதம் முதல் நாள், ஜனவரி மாதம் முதல் நாள் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இதை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. பாறையிலிருந்து சிறையின் சிலையின் உயரம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு அடி. பாறையிலிருந்து சிலையின் உயரம் நூற்றி முப்பத்தி மூணு அடி. இதை வந்து பிரிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக சிலையோட இந்த பீடம் இருக்குது இல்லை பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு அடி உயரம் இருக்கும். அதாவது அறத்துப்பாலை மென்ஷன் பண்ணுற மாதிரி இந்த மேலே இருக்கிற சிலையோட உயரம் வந்து நைன்டி ஃபைவ், அதாவது தொண்ணூத்தைந்து அடி இருக்கும். அதாவது பொருட்பால் எழுபது, இன்பத்துப்பால் இருபத்தைந்துன்னு ரெண்டும் சேர்த்து நைன்டி ஃபைவ் வந்து வச்சுருப்பாங்க. அதிகாரத்துக்கு ஒரு குறள் வீதம்னு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இதில் மூ நூற்றி முப்பத்தி மூணு குறள் வந்து தமிழ்லையும் இங்கிலீஷும் வந்து இதில் செதுக்கியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், நூற்றி முப்பத்தி மூணு குறட்பாக்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் செதுக்கப்பட்டிருக்கு. திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு மூணு டன்னு முதல் எட்டு டன் வரை எடையுள்ள மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு கருங்கற்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக வந்து இது சிலையோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரம் டன் சொல்கிறாங்க. ஒவ்வொரு கல்லும் வந்து மூன்று முதல் எ எட்டு டன் வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு செங்கற்கள் மொத்தம் ஏழாயிரம் டன்னுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க இதில் இம்பார்ட்டண்ட்டான இருக்கிற விஷயம். நைன்டீன் நைன்ட்டியில் வந்து இந்த ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பொதுமக்கள் பார்வைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து உலக தமிழ்ச்சங்கம் மதுரை. உலக தமிழ்ச்சங்கம் மதுரை வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா மதுரை தல்லாக்களம் காந்தி அருங்காட்சியகம் பக்கத்தில் தான் இருக்குது.
அடுத்து இது வந்து எண்பத்தி ஏழாயிரம் சதுர அடி பரப்பளவில் பெருமளவில் மனதை கவரும் அளவில் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. நைன்டீன் எயிட்டி ஒனில் வந்து என்ன இருக்குது, உலக தமிழ் மாநாட்டில் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை அறிவிச்சிருக்காங்க. நைன்டீன் எயிட்டி ஒனில் உலக தமிழ் மாநாட்டில் உலக தமிழ் சங்கம் அமைக்கணும் மதுரையிலன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இது இந்த பிக்சர் தான் உலக தமிழ்ச் சங்கம், பார்த்துக்கோங்க. கிபி ரெண்டாயிரத்தி பதினாறு, அதாவது இப்போ தான் ரீசெண்டாக எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு தான் இது திறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மூன்றாம் தமிழ்ச் சங்கம் மதுரையில் நடந்தப்போ அனௌன்ஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினொன் பதினாறில் தான் இது திறந்திருக்காங்க. அதுக்குள்ளே நிறைய வேலைகள்லாம் நடந்திருக்கும் போல். இது பார்வையாளர் அரங்கம். மொத்தமாக இதில் வெளிப்புற சுவரில் இதுலேயுமே வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. இதில் வேறு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, உலக தமிழ்ச்சங்கத்தில் வேறு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, தருமிக்கு பாண்டிய மன்னன் பொற்கொழி வழங்கிய படலம் வந்து புராண காட்சியாக இதை நுழைவாயிலில் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை தவிர்த்து வேற என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, தொல்காப்பியர், ஔவையார், கபிலர்னு அவங்களோட வெண்கல சிலைகளும் இங்கே வச்சுருக்காங்க. சங்க இலக்கிய காட்சிகள் ஓவியமாகவும் வரையப்பட்டிருக்கு. இதில் ஓவியங்களாக மூ சங்க இலக்கிய காட்சிகள் வந்து வரைஞ்சிருக்காங்க. தொல்காப்பியர், ஔவையார், கபிலர் ஆகியோரின் முழு வெண்கல சிலையும் இங்கு நிறு நிறுவப்பட்டிருக்காங்க. இதை தவிர்த்து உலக தமிழ்ச் சங்க கட்டடமும் சங்க தமிழ் காட்சிக்கூடமும் தமிழின் பெருமையை பறைசாற்றி நிற்கின்றனன்னு சொல்லுறாங்க. நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சு படிங்க. அடுத்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சோழர்களின் தலைநகரமாகவும் துறைமுக நகரமாகவும் விளங்கியது எதுன்னு கேட்டிங்கன்னா பூம்புகார். இது வந்து சிற்பக்கலைக்கூடம் பூம்புகாரில் இருக்குது. இந்த பூம்புகார் பற்றின செய்திகள் எந்தெந்த நூலில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்திலும் பட்டினப்பாலையிலும் இருக்குது. இதில் சிலப்பதிகாரம் என்ன சொல்லுதுன்னா, மருவர் பாக்கம் என்ன கடல் பகுதியும் பட்டினப்பாக்கம் என்னும் நகரப்பகுதியும் அமைந்திருப்பதாக சிலப்பதிகாரம் கூறுகிறது. கடல் கோளால் பூம்புகார் நகரம் அழிந்து விட்டது. இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இதில் நைன்டீன் செவன்ட்டி த்ரீல தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சிற்பக்கலைக்கூடம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. அதாவது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இதை ஏற்படுத்தியிருக்காங்க. இதில் ஏழு நிலை மாடங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாடங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நாற்பத்தி ஒன்பது சிற்ப தொகுதிகள். யார் பற்றின சிற்ப தொகுதினா கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் சிற்ப தொகுதியில் இருக்குது. மாதவிக்கும் ஒரு நெடிய சிலை இருக்குன்னு சொல்கிறாங்க. கண்ணகி யார் தெரியுமா? சீவகன் மனைவி. தென் சீவகனோட இரண்டாவது மனைவி தான் மாதவி. கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் நாற்பத்தி ஒன்பது தொகுதியும் மாதவிக்கும் ஒரு நெடிய சிலை இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அந்த பூம்புகார் கலைக்கூடம். இதில் கலைக்கூடத்திற்கு அருகில் என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா இலஞ்சி மன்றம், பாவை மன்றம், நெடுங்கல் மன்றம்னு இருக்குது. இலஞ்சி மன்றத்திலும் பாவை மன்றத்திலும் வந்து பெண்களின் உருவங்கள் வடிவமைச்சிருக்காங்க. நெடுங்கல் மன்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நெடிய கற்றூண் இருக்குது. எட்டு சிறிய கற்றூண்கள் இருக்குது. எட்டு சிறிய கற்றூண்களில் எட்டு மனித உருவங்களும் தற்கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக வச்சுருக்காங்க இதில். ஓகேங்களா?
இதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மனித உருவங்களும் தற்கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. பூம்புகார் பூம்புகார் நகரம் பற்றி பார்த்தாச்சு. அதாவது பூம்புகார் நகரத்தில் இருக்கிற சிற்பக்கலை கூடத்தை பற்றி பார்த்தாச்சு. இதில் முக்கியமான விஷயங்கள் நான் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சோழர்களின் தலைநகரம் வந்து துறைமுக நகரமாக வந்து பூம்புகார் விளங்கியிருக்கு. சிலப்பதிகாரம் என்ன சொல்லுதுன்னா பூம்புகார் பற்றிய செய்தியும் தென் பட்டினப்பாளையம் பூம்புகார் பற்றிய செய்தியும் சொல்லுது. சிலப்பதிகாரத்தில் மருவர் பாக்கம் கடல் பகுதி, பட்டினப்பாக்கம் நகர பகுதின்னு சிலப்பதிகாரம் சொல்லுது. அதை தவிர்த்து நைன்டீன் செவன்டி த்ரீ தான் வந்து இதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதாவது ஆரம்பிச்சிருக்காங்கன்னா இது ஓப்பன் ஆயிடுச்சு. ஏழு நிலை மாடங்கள் இருக்குதுல கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் நாற்பத்தி ஒன்பது சிற்ப தொகுதி இருக்குது. மாதவிக்கும் ஒரு நெடிய சிலை இருக்குது. இதை தவிர்த்து இலஞ்சி மன்றம், பாவை மன்றம், நெடுங்கல் மன்றம்னு இருக்குது. இதில் பெண்களின் சிலை வந்து இலஞ்சி மன்றத்திலையும் பாவை மன்றத்திலையும் இருக்குது. நெடுங்கல் மன்றத்தில் வந்து ஒரு நெடிய கற்றூண், எட்டு சிறிய கற்றூண், எட்டு மனித உருவங்கள் இருக்கிற மாதிரி இதில் வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து அவ்வளோதாங்க, இந்த ஸ்டோரி ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இது ஸ்டோரியிலேருந்து மேக்ஸிமம் கொஷின் கேட்க மாட்டாங்க. இது முக்கியமான கதை பகுதி. இதை நீங்கள் இது ஃபுல்லாக நீங்கள் படித்து தான் ஆகணும். ஏன்னா முக்கியமான இடங்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இருக்குது. அடுத்து வந்து தொழிற்பெயர். தொழிற்பெயர்னா என்ன? தொழிற்பெயரை வி தொழிற்பெயர்னா என்ன? ஒரு தொழிலை செய்கிறது. இது வந்து ஒரு செயல் அல்லது வினையின் பெயராக அமையும். தொழிற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தான் தொழிற்பெயர்னு சொல்கிறாங்க. தொழிற்பெயர் வந்து எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. படர்க்கை இடத்தில் மட்டும்தான் வரும். இது முக்கியமான விஷயம், ஓகேங்களா? கூற்று காரணத்தில் கொடுத்துட்டு கேட்பாங்க. ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர் எனப்படும். தொழிற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. படர்க்கை இடத்தில் மட்டும்தான் வரும். இதில் எடுத்துக்காட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல், தல், அல், my, guy, why, C, பூ, து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்பெயர் விகுதிகள்னு சொல்லுவாங்க. பின்னாடி வரும் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்பெயரை விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதுநிலை தொழில் முதுநிலை திரிந்த தொழிற்பெயர்னு மூணு வகையாக வந்து இதில் தொழிற்பெயரை பிரித்து கொடுத்துருக்காங்க. தொழிற்பெயர்னா என்ன? ஒரு செயலின் வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. எண், இடம், காலம், பால் காட்டாது. ஒன்லி படர்க்கை இடத்தில் மட்டும்தான் வரும். தொழிற்பெயர் வந்து வந்து த்ரீ டைப்ஸ் கொடுத்துருக்காங்க. விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதுநிலை திரிந்த தொழிற்பெயர்னு மூணு இருக்குது. விகுதி பெற்ற தொழிற்பெயர்னா என்ன? நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை ஆகிய பெயர்களை கவனிச்சுன்னா அது லாஸ்ட்டாக பாருங்கள் தல், அல், ஊ, கைன்னு விகுதிகள் வந்திருக்கும். இந்த விகுதிகள்லாம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், அது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. இந்த விகுதிகள் தொழிற்பெயர் விகுதிகள் வந்து சில கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். இது வந்தாவே அது தொழிற்பெயர்னு நம்ம முடிவு பண்ணிடலாம். தருதல், தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my இது எல்லாமே வந்து தொழிற்பெயர் விகுதிகள். தருதல், கூறல், ஆட்டம், விலை, வருகை, பார்வை, போக்கு, நட்பு, மறைவு, மறதி, உணர்ச்சி, கல்வி, செய்யாமை. இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை வந்து அப்படியே நீங்கள் இந்த தொழிற்பெயர் விகுதிகளை வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு பாட்டு மாதிரி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் எண்களை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம் அது போல் தல், அல், அம்மை, கை, வை, கு, பு, வு, தி, சி, வி, மைன்னு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இருந்தால் தான் நம்ம தொழிற்பெயர் விகுதிகளில் பொருந்தாதது கூட கேட்பாங்க. அதனால தான் ஞாபகம் வச்சுக்க சொல்கிறேன். அடுத்து முதநிலை தொழிற்பெயர். முதநிலை தொழிற்பெயர்னா வானில் இடி இடித்தது, சோறு கொதி கொதித்தது. இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா முதல் முதல்ல இருக்கிற பகுதி மட்டும்தான் வந்திருக்கும். இதுதான் வந்து முதநிலை தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. முதநிலை எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழிற்பெயராக அமைவது தான் முதநிலை தொழிற்பெயர்னு சொல்கிறாங்க. முதல்நிலை மட்டும் வந்திருக்கு, முதற் பகுதிகள் மட்டும். அதனால் இது முதநிலை தொழிற்பெயர். அடுத்து முதநிலை திரிந்த தொழிற்பெயர். முதநிலை திரிந்த பொ தொழிற்பெயர்னா பேரு, சூடு இதெல்லாம் கவனிச்சிங்கன்னா அதோட இனிஷியல் ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னா பெரு சூடுன்ற மாதிரி இருக்கும். இது எப்படி மாறி இருக்குன்னா பேரு சூடுன்னு மாறி இருக்கும். இவ்வாறு முதநிலை வந்து முதல்நிலையாக வராமல் திரிந்து வருவது. பகுதிகளின் முதல் எழுத்து நீண்டு பேரு சூடு என திரிந்து தொழிற்பெயராக மாறி உள்ளன. இவ்வாறு திரிந்து வந்தால் அதை வந்து என்ன சொல்லுவாங்க? முதநிலை திரிந்த தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. விடு வந்து வீடாகவும், மின் வந்து மீனாகவும், கொள் வந்து கோலாகவும், உடன்படு வந்து உடன்பாடாகவும் மாறி இருக்கு. இவ்வாறு வந்து முதநிலை திரிந்து வருவது முதநிலை திரிந்த தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. மொத்தமாக வந்து முதல்ல நம்ம மூணு பார்த்துருக்கோம். என்னென்ன பார்த்துருக்கோம்? விகுதி பெற்ற தொழிற்பெயர். இந்த தொழிற்பெயர் விகுதிகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். முதநிலை தொழிற்பெயர்னா விகுதிகள் அல்லாமல் முதநிலை மட்டும் வருவது. முதநிலை திரிந்த தொழிற்பெயர்னா முதநிலை, அதாவது நார்மலாக இருக்கிற வேர்ட்ஸ் வந்து திரிந்து வேறொரு சொல்லாக வருவது தான் முதநிலை திரிந்த தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. இது மூணுமே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொழிற்பெயர் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பின் வருவனவற்றில் விகுதி பெற்ற தொழிற்பெயர்னா படித்தல். பின் வருவனவற்றில் முதநிலை திரிந்த தொழிற்பெயர்னா ஊரு. ஓகேங்களா? உரு வந்து ஊருவா திரிஞ்சிருக்கு. ஓட்டம் விகுதி பெற்ற தொழிற்பெயர். பிடி முதநிலை தொழிற்பெயர். சூடு முதநிலை திரிந்த தொழிற்பெயர். அடுத்து கலைச்சொற்கள் பார்த்துட்டா இந்த இயல் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். அடுத்தடுத்து வீடியோலாம் ஒரு இயல் ஃபுல்லாக ஒரு வீடியோ தாங்க வரும். இது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த வீடியோ வந்து கட் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் உங்களுக்கு மிஸ் ஆகக்கூடாதுன்னு இன்னொரு வீடியோ க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். படைப்பாளர் கிரியேட்டர், சிற்பம் ஸ்கல்ப்சர், கலைஞன் ஆர்டிஸ்ட், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன், கையெழுத்துப்படி மேனோஸ்கிரிப்ட்ஸ், அழகியல் ஆஸ்தட்டிக்ஸ், தூரிகை பிரஷ், கருத்துப்படம் கார்ட்டூன், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். படைப்பாளர்கள் கிரியேட்டர், சிற்பம் ஸ்கல்ப்சர், கலைஞர் ஆர்டிஸ்ட், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன், கையெழுத்துப்படி மேனோஸ்கிரிப்ட்ஸ், அழகியல்னா ஆஸ்தட்டிக்ஸ், தூரிகை பிரஷ், கருத்துப்படம் கார்ட்டூன், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இயல் ஓ ஓகே, இதில் வந்து திருக்குறள் இருக்குது, நம்ம திருக்குறளும் பார்த்துடலாம். ஓகேங்களா? திருக்குறள் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து அடுத்த இயல் வந்து நாம் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? திருக்குறள் மட்டும் பார்த்துடலாம். கற் கல்வி பற்றி கொடுத்துருக்காங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பொருள் வந்து கற்க வேண்டியவற்றை பிழையில்லாமல் கற்க வேண்டும், கற்றபின் அந்த வழியில் நடக்க வேண்டும் சொல்கிறாங்க. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணும் எழுத்தும் தான் வந்து வாழும் மக்களுக்கு இரு கண்கள். இது வந்து டேஷில் கேட்பாங்க, இல்லைனா சூஸ் the best ஆன்சரில் கேட்பாங்க. வாழும் மக்களுக்கு கண்கள் போன்றவை எதுன்னு கேட்டாங்கன்னா எண்ணும் எழுத்தும். அடுத்து தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தோண்டும் அளவிற்கு ஏற்ப மணற்கேணியில் நீர் ஊறும், அதுபோல கற்கும் அளவிற்கு மக்களுக்கும் அறிவு பெருகும். தோண்ட தோண்ட மணற்கேணியில் நீர் ஊறுவது போல கற்க கற்க மக்களுக்கு அறிவு வளரும் சொல்கிறாங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை. அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. ஒருவருக்கு அதனை விட சிறந்த செல்வம் வேறு எதுவும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை. செய்யத்தக்க எல்லா செய்யக்கூடும், செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். செய்யத்தகாத செயல்களை செய்வதாலும் செய்ய செய்யக்கூடிய செயல்களை செய்யாமல் விடுவதாலும் தீமை உண்டாகும். எந்த செயல்களை எல்லாம் செய்யக்கூடாது அதை செய்யவே கூடாது. எந்த செயல்கள்லாம் செய்யணுமோ அதை செய்யணும். அப்படி செய்யாமல் நீங்கள் விட்டீங்கனாலும் அங்கே பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. எந்த செயல்களையும் நன்கு சிந்தித்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ண பிறகு ஏன் இதை ஸ்டார்ட் பண்ணணுன்ற மாதிரி யோசிக்கக்கூடாது. அடுத்து நன்றாற்றல் உள்ளம் தவறுண்டு அவரவர் பணிபறிந்து ஆற்றா கடை. நாம் ஒருவருடைய பண்பை அறிந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணணும். ஓகேங்களா? இல்லைன்னா நன்மையை செய்தாலும் நமக்கு தீமை தான் வரும். அவங்க குணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ஹெல்ப் பண்ணணும். நம்ம நன்மையை செய்ய போய் அவங்களுக்கு தீமையை உண்டாக்கக்கூடாது. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. காகம் தனக்கு கிடைத்தவற்றை மறக்காம தன் சுற்றத்தார்க்கும் கூவி அழைத்துண்ணும். அத்தகைய பண்பு உடையவரிடம் செல்வம் பெருகும் சொல்றாங்க. தமக்கிட்ட இருக்கிற பொருளை பிரித்து கொடுக்குறவங்க கிட்ட தான் செல்வம் பெருகும். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். தன் குடியை சிறப்புடைய குடியாக செய்யணும்னா சோம்பலை என்ன பண்ணணும்? துன்பமாக கருதி முயற்சியோடு வாழ்தல் வேணும். சோம்பல் இருந்தாவே அதை நம்ம துன்பமாக கருதணும். எப்பவுமே நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும். நல்ல குடியா, அதாவது நல்லாக நன்றாக இருக்க விரும்புவோர் என்ன பண்ணணும்? சோம்பலே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வந்த போதும் வருந்தி கலங்காதவர். அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாகி அதனை வென்று விடுவர். துன்பம் வந்துச்சுன்னா அதை பற்றி கவலையே படாமல் நீ ஒரு பக்கம் இரு, நான் ஒரு பக்கம் என் வேலையை ப செஞ்சுட்டு போயினே இருக்கிறேன், நீங்கள் போயிட்டீங்கன்னா அதை பற்றி கவலை வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் போயிட்டே இருங்க. சுற்றி இருக்கிறவங்க எதனா ஒன்று எப்பயுமே சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. என்ன நீ வருஷம் வருஷம் படிச்சுட்டு தான் இருக்கேன், ஒன்றும் வேலை வாங்கலை, படிச்சுட்டே தான் இருக்க படிச்சுட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நம்ம போகிற பாதையும் வழியும் அவங்களுக்கு தெரியாது, நம்ம எவ்வளோ ரீச் பண்ணியிருக்கணும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நம்ம போகிற பாதைக்கு நம்ம வந்து கரெக்டாக இருந்தோம்னா நம்ம ஒரு நாள் ரீச் பண்ணுவோம். அதனால் நீங்கள் எல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எவ்வளோ பேர் வந்து துன்பம் கொடுத்துட்டே இருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்காமல் சும்மா சட்டையில் இருக்கிற தூசியை தட்டி விட்டு போகிற மாதிரி நம்ம தட்டி விட்டு போயினே இருந்தோம்னா அவங்களாம் நம்மளை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. சும்மா அவங்கள சொல்கிறதுக்கெலாம் நம்ம மைண்டுக்கு கொண்டு போய் ப்ரெஷர் ஏற்றிக்கிட்டு நம்ம குறிக்கோளை வந்து நாம் தளர்ந்து போகக்கூடாது. எப்பவுமே வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அடுத்து பத்து திருக்குறள் முடிஞ்சிச்சு. புக் பேக் பார்க்கலாம். டேஸ் தீமையை உண்டாக்கும். செய்யத்தகாத செயல்களை செய்யாமல் இருப்பதால் இல்லை, செய்ய தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால். தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புவோரிடம் எது இருக்கக்கூடாது? சோம்பல் இருக்கவே கூடாது. அடுத்து எழுத்தென்ப எப்படி பிரிப்பீங்க? எழுத்து ப்ளஸ் என்ப. கரைந்துண்ணும், கரைந்து ப்ளஸ் உண்ணும். கற்றனை தூறும், கற்றனை தூறும். ஓகேங்களா? தூறும், தோறும் இல்லை தூறும், கற்றனை தூறும். இத்து வரும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. இதுதான் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் கரெக்டு, கற்றனை தூறும். அடுத்து கற்கும் முறை எப்படி கற்கணும்? பிழை இல்லாமல். உயிருக்கு கண்கள் எண்ணும் எழுத்தும், விழுச்செல்வம் கல்வி, எண்ணி துணிக செயல். காகம் கரைவா கரைந்துண்ணும். காகம் என்ன பண்ணும்? கரவா கரைந்துண்ணும். கற்கும் முறை பிழையில்லாமல் கற்றல், உயிருக்கு கண்கள் எண்ணும் எழுத்தும், விழுச்செல்வம் கல்வி, எண்ணி துணிக செயல். செயல்னா இங்கே கருமம், அதான் எண்ணி துணிக செயல். கரவா கரைந்துண்ணும் காகம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து இயல் செவனில் பார்க்கலாம். Thank you.